அம்பேத்கர் பற்றி சர்ச்சை பேச்சால் தாமாக முன்வந்து ராஜினாமா செய்தார் AmitShah. கடும் கோபத்தில் Modi. அதாவது அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் மத்திய உள்துறை மந்திரி AmitShah பேசியதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அதே சமயம் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே, பிரியங்கா காந்தி, திமுக எம்பி டி ஆர் பாலு உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியினர் மத்திய அமைச்சர் AmitShahவுக்கு கண்டனம் தெரிவித்த வகையில் அம்பேத்கர் புகைப்படம் ஏந்தி நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தினர். மேலும் எதிர்க்கட்சியினர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஜெய் பீம் ஜெய் பீம் என முழக்கமிட்டனர். இதையடுத்து இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டன. நாடு முழுவதும் AmitShahவின் பேச்சுக்கு கண்டனங்கள் எழுந்து வரும் நிலையில் டெல்லியில் செய்தியாளரை சந்தித்த AmitShah தன்னுடைய பேச்சு குறித்து விளக்கம் அளித்துள்ளார். இது குறித்து அவர் பேசுகையில், நாங்கள் அம்பேத்கருக்கு எதிரானவர்கள் அல்ல. எனது பேச்சின் ஒரு பகுதியை மட்டும் வைத்து திரித்து சிலர் குறைகளை சொல்கிறார்கள். Modi யின் அரசாங்கம்தான் அம்பேத்கரின் கொள்கைகளை உயர்த்தி பிடிப்பதை கொள்கையாக வைத்திருக்கிறது. அம்பேத்கரின் சட்டத்திற்கு எதிரானவர்கள் காங்கிரஸ் கட்சியில்தான். அம்பேத்கரை பற்றி நேரு குறை கூறியிருக்கிறார். காங்கிரஸ் தான் இரண்டு முறை அம்பேத்கரை தோல்வியடை செய்தது. ஆனால் அம்பேத்கரின் வரலாறு புகழை உலக நாடு முழுவதும் கொண்டு சென்றது பாஜக அரசுதான். அம்பேத்கர் குறித்து எனது முழு பேச்சையும் கேட்க வேண்டும் என்று AmitShah விளக்கம் அளித்துள்ளார். இந்த நிலையில்தான் இந்த விவகாரத்தில் AmitShah மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தின் முன்பு டெல்லி முன்னாள் முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் ஆம் ஆத்மி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் பேசிய அரவிந்த் கெஜ்ரிவால், AmitShahவின் பேச்சு அம்பேத்கருக்கு கடுமையான அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர் இந்த வகையில் அம்பேத்கரை கேலி செய்தார். AmitShahவின் கருத்து நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைகளையும் புண்படுத்தியுள்ளது. அதே வேளையில் பிரதமர் Modi AmitShahவை ஆதரித்த விதம், அவர் நாடாளுமன்றத்தில் பேசியது பாஜகவின் முன்கூட்டியே திட்டமிட்ட சதி என்று தெரிகிறது. AmitShah மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதனால் மக்களின் கோபம் முற்றிலும் மறந்துவிடாது என்று குறையும் கூறினார். இந்த சூழ்நிலையில்தான் அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதன் விளைவாக AmitShahவுக்கு இந்தியா முழுவதும் எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. மேலும் வழக்குகளும் தொடர்ந்துள்ளதால் இதனால் தன்னுடைய பதவியை தாமாக முன்வந்து AmitShah ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.